தவெக சார்பில் மாவட்ட வாரியாக மகளிரணி, இளைஞரணி, தொண்டரணி, மாணவர் அணி நிர்வாகிகள் நியமனம் செய்யப்படுகிறார்கள்.
பிறர் துன்பம் தன் துன்பம் போல் எண்ணினார்.
அம்மா பேய். தம்பி முகத்தை தள்ளி வைப்பா, ரொம்ப கொடூரமா இருக்கு.
வரலாற்றில் ஒரு தலைவன் உருவாகுவான்.
கடவுளே அஜித் டெஸ்டினேஷனை பாருங்க. அப்படியே அந்த மாதிரி வீடியோவை பார்த்து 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 கடவுளே அஜித் கடவுளே அஜித் கடவுளே அஜித் என்னடா எல்லா இடத்துலயும் வந்துகிட்டு ஏன்டா பண்றீங்க? மனுஷன் என்ன கவலையில இருக்கா? மழை பெய்யுது.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
அஜித் கருத்தின் அர்த்தம் புரிந்துதான் கொண்டாடுகிறார்களா விஜய் ரசிகர்கள்?
அவர் ஜெயிச்சுட்டா கூட ஒன்று ரெண்டு படம் நடிப்பாரு. அவர் தோத்துட்டாருன்னா இனிமே படமே நடிக்க மாட்டாரு. அவர் நம்மளுக்காண்டி தான் 300 கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு இப்ப அரசியலுக்குள்ள வந்திருக்காரு.
என்னதுங்க?
அவர் நம்மளுக்காண்டி தான் 300 கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு இப்ப அரசியலுக்குள்ள வந்திருக்காரு.
160 கோடி வசூல் பண்ண படத்துக்கு 250 கோடி சம்பளம் வாங்கிட்டு 50 வயசு வர பிளாக்ல டிக்கெட் வித்து பல ஆயிரம் கோடி சொத்து சேர்த்து 2 கோடி ரூபாய் கார்ல ஏறி 20 கோடி ரூபாய் பிரைவேட் பிளைட்ல வந்து இறங்கி 5 கோடி ரூபாய் சொகுசு பஸ்ல நின்னுக்கிட்டு என்னங்க பெரிய பணம்னு ஒரு வசனம் பேசினா பாரு, லைஃப்ல மறக்க மாட்டேன் டூடு.
அவர் எப்படியாச்சும் ஜெயிக்க வச்சிருக்கோம்டா. கடைசி நம்பிக்கை நீங்க தான். நான் விட்டுறாதீங்கண்ணா, எப்படியாச்சும் ஜெயிச்சிருங்கண்ணா. தளபதி தளபதி தளபதி.
என்ன கொடுமை சரவணன்.
உயிருக்கு வந்து பாதியில விட்டுட்டு போற பழக்கம்லாம் எனக்கு கிடையாது. என்ன பொறுத்த வரைக்கும் இறங்கிட்டேன்னா ஜெயிக்கணும்.
உங்க விஜய் உங்க விஜய் தானே வருவேன்.
சொன்ன நேரத்திற்கு விஜய் வராததே அசம்பாவிதத்துக்கு காரணம்.
உங்க விஜய் உங்க விஜய் தப்பிச்சுதான் ஓடுவேனா.
அது என்ன உங்க விஜய் உங்க விஜய் உயிரென வரேன் நான் சொல்றது? ஆனா உயிரே போனாலும் வரமாட்டேன் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நிதர்சனமான உண்மை.
உங்க விஜய் உங்க விஜய் தத்திரிகளின் தலைவனா.
நம்ம ஆளுங்க எது வேணாலும் போடுவாங்க. சுறா படத்தையே பாக்ஸ் ஆஃபீஸ் இட்டு 100 கோடி வசூலாயிடுச்சு அப்படின்னா அந்த படத்தை பார்த்தா நமக்கு தெரியும் அந்த படம் ஓடிச்சா ஓடலையான்னு. இந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக அவங்க போடலாம். திரையரங்கம் முழுவதும் கூட்டம் கூட்டமாக நிரம்பியதுன்றான். பாதி தேட்டர்ல ஆளே இல்லை.
மனம் நொறுங்கி வேதனையில் வாடும் இந்த துயரமான நேரத்தில் மக்களின் வறுமை மற்றும் இயலாமையை தன்வசப்படுத்தி கரூர்ல இருந்து சென்னைக்கு வர வச்சிருக்காரு.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
நான் சந்திரசேகர் சார், எங்க போயிட்டு இருக்கீங்க? இல்லப்பா, புதுசா வீடு வாங்கியிருந்தேன். கிரகப்பிரவேசத்துக்கு பையனை கூப்பிட்டேன். என் பையன் வழக்கம் போல வரல. அதான் என் வீட்டை தூக்கிட்டு போய் பனையூர்ல போய் பையனை காட்டி ஆசீர்வாதம் வாங்கலான்னு போறேன்.
Ambedkar பிறந்த நாளைக்கு அவர் படத்தை பனையூர்ல வர வச்சாரு. காமராஜரை பனையூர் வர வச்சாரு. இவரால ஏற்பட்ட கரூர் துயர சம்பவத்தில் உயிரிழந்த மக்களை பனையூருக்கு கூட்டிட்டு வந்திருப்பாரு. பாவம், அங்க இடமே இல்லைன்னு ஹோட்டலுக்கு வர வச்சிருக்காரு.
எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா?
எனக்கு கரூர்ல தனியரசனே, எனக்கு கரூர்ல ஒரு சத்திரம், ஒரு கல்யாண மண்டபத்தை வாடகைக்கு வாங்கி கொடுக்க சொல்லுங்க. அடுத்த எப்ப வாங்கி கொடுக்கறாரு சொல்லுங்க. நான் பர்சனலாவே புத்தியானந்தன் கிட்ட பேசி விஜய் சாரை வர வைக்கிறேன்.
அண்ணனுக்கு நிறைய இன்ஃபுளுன்ஸ் இருக்காங்க. அண்ணா எப்ப
அவரால பண்ண முடியுமான்னு கேட்டு சொல்ல சொல்லுங்க.
நீங்க எங்க விஜய் சொல்ல, எங்க விஜய் அதிகாரபூர்வமா சொல்ல சொல்லுங்க. நாளைக்கே சொல்றேன். நாளை 24 மணி நேரம் நீங்க இப்ப கிளம்பி வர சொல்லுங்க. நான் என் சொந்த மண்டபத்தை தர்றேன்.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
சினிமான்னு நினைச்சுக்கிட்டு பாதிக்கப்பட்ட எல்லா குடும்பத்தினர்கிட்டையும் ஒரே மாதிரி டயலாக் பேசி, ஒரே மாதிரி அழுது, ஒரே மாதிரி கால்ல விழுந்தா மக்கள் உங்களை நம்பிடுவாங்களா? இல்லைன்னா உங்க அரசியல் மக்களுக்கு புரியாதுன்னு நினைக்கிறீங்களா?
Camera rolling action.
Ajith கருத்து, அஜித் என்ன சொன்னாரு முதல்ல நீங்க எனக்கு சொல்லுங்க.
There's so much happening in Tamil Nadu today because of the stampede that happened. That individual alone is not responsible. We are all responsible for it. And I think even the media has a part to play in this.
Ajith sir, உங்களுக்கு என்ன பழிவாகணும்னு தோணுச்சுன்னா ஜனநாயகன் படம் ரிலீஸ் பண்ணுவேன். அப்போ உங்க படத்தை இறக்கி முடிஞ்ச என்ன பழி வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி அரசியல் ரீதியிலான பேச்சுக்கள் மூலமா என்ன மாதிரி உங்க திட்டுற வேலை வச்சுக்காதீங்க, புரிஞ்சுதா?
Today, I think we have become a society that's so obsessed with gathering a crowd to show your clout.
Mass காட்டுறேன்னு சொல்லி கூட்டத்தை கூட்டுறதுல பெருமை இல்லடா தற்குறி.
Like, for example, everyone's trying to run the country today.
ஊர்ல போற வர தற்குறிங்க எல்லாம் நாட்டாளணும்னு ஆசைப்படுது.
Cinema is entertainment for you. Keep it, let it be entertainment. Let us do our job.
சினிமாவை ஒரு என்டர்டெயின்மெண்டா மட்டும் பாருங்க, நடிகனை நடிகனா மட்டும் பாருங்க. கண்ட தற்குறியை எல்லாம் தலைவனா ஆக்கிறாதீங்க.
என்ன கோபத்துல இருந்தான அளவு பான் கூட அப்படியே காரிய மூஞ்சில் துப்பிட்டா நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
I mean, you have, yes, you have crowd that go for a cricket match. You don't see all this happening there, do you? Why is it happening only in theaters? Why is it only happening with celebrities, film personalities? So what happens is it projects the whole film industry world over in a bad light. I think we have to stop this obsession with showing our clout, by gathering a crowd. And with a country of 1.4 billion people, gathering a crowd is a no-brainer.
Yes.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
Yeah, it's not rocket science.
It is not, I mean, so I think laws are there. Like I said, I believe in democracy. I believe in the judiciary. I believe, so and let them do their job. Like, for example, everyone's trying to run the country today.
இப்போ எதுக்கு தலையில தண்ணி ஊத்திக்கிட்டீங்க?
பயத்துல ஒண்ணுக்கு வந்துருச்சு, அது வெளியே தெரியாம இருக்கிறதுக்காக வாட்டரை ஊத்தி மேட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஒரு பண்பட்டவனுக்கும் ஒரு பைத்தியக்காரனுக்குமான வித்தியாசம் என்னன்னு தெரியுமில்ல?
கேக்குது.
பண்பட்ட ஒருத்தர் என்ன சொல்றாரு, இதற்கு நானும் பொறுப்பு.
எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிட்டோம். அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் சைடில் நாங்கள் எதுவுமே செய்யலை.
ஆமா, நான் தெரியாம கேக்குறேன், எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ? டேய் உன்னத்தாண்டா கேக்குறேன். டேய் இங்க பாரு, உன்னத்தாண்டா உன்னத்தாண்டா.
சிஎம் சார், நீங்க பழி வாங்கணும்னா என்ன பழி வாங்குங்க? ஒட்டுமொத்தமா தூக்கி தமிழ்நாடு முதலமைச்சர் தூக்கி போட்டாரு விஜய்.
என்னடா பாக்குற பண்ணி பயல, புடிங்க சார் அவனை, புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
Lift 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 lift. ஐயோ sir sir, lift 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 lift. ரொம்ப ரொம்ப நன்றி. மன்னிக்கணும், உங்களுக்கு முன்னாடி ஒரு வண்டி கிட்ட லிஃப்ட் கேட்டேன், இப்ப அவர் நிப்பாட்டிட்டாரு. இப்ப அந்த வண்டியில ஏறதானே மரியாதை. தப்பா எடுத்துக்காதீங்க, இன்னொரு சந்தர்ப்பத்துல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சரி, நீ வண்டி எடுப்பா.
கொப்புரான பாத்ரூம்ல வச்சா பூட்டிட்டு போறேன் என்ன?
ஒரு கதை சொல்லிட்டேன் சார்.
அவரு லியோ படத்துடைய ஆடியோ லான்ச்ல வந்து பேசினார்.
ஒரு இடம் ரெண்டு இடமா இருந்தா நான் இருக்கும், ஓராயிரம் இடத்துல வாங்கி தொலைஞ்சிருக்கேன் நானு. எந்த குறுப்பா இருக்கும்?
காடுல வந்து சிங்கம், புலி, கரடி, யானை, காக்கா, கழுகு அப்படின்னு ஒரு நக்கல் பண்ணார். ஆனா இதே ரஜினி அவருடைய போட்டோ வச்சுதான் பார்த்தா சின்ன ரஜினிடா. அதாவது எப்படின்னா, இவங்க எல்லாருமே வளர்ற வரைக்கும் ஒருத்தர் நிழலை யூஸ் பண்ணிக்கிறது, வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்களே கீழே தள்ளுறது. இது வந்து ஒரு கேவலமான புத்தி.
இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்டா.
ஓகேவா? அங்க கலாச்சிட்டாரு, தப்பே இல்லை. அங்க அவர் பேசின பாயிண்ட் தப்பு. அவர் திருக்குறள் சரியா படிக்கலன்னு நினைக்கிறேன்.
குறைச்சு பேசாதீங்கண்ணே. நானும் எஜுகேட்டட் ஃபேமிலி. என்னது எச்சுக்கல ஃபேமிலியா?
அவர் சொன்ன கதை என்னன்னா, ரெண்டு பேர் வேட்டைக்கு போவாங்களாம். ஒருத்தன் அம்பால முயல் அடிச்சிருவானா, ஒருத்தன் ஈட்டியால யானைக்கு குறி வைப்பானா, அந்த குறி தப்பிடுமா. அப்போ அந்த யானைக்கு குறி வச்சான் பத்தியா, அவன் தான் பெரிய ஆளுன்னு சொன்னார்ல, அவன் கேவலமானவன். யானையோட வேகமா ஓடுறது முயல், யானையோட சைஸ் சின்னது முயல். அதையே ஒருத்தன் குறி வச்சு அடிச்சிருக்கானே, அவன் ஜித்தா அசையாம நிக்கிற யானைய குறி தவறுச்சே. அதாவது அவன் யானையை அடிச்சிருந்தா கூட பிரச்சனை இல்லை, குறி தவறுனவன் எப்படிங்க வேட்டைக்காரனா மாறுவான்?
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் வரும் நவம்பர் 2ஆம் தேதி நடைபெற இருக்கும் அனைத்து கட்சி கூட்டத்திற்கு தவெகவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் வேல்முருகன்.
யார் அவன் பிச்சைக்காரன்னா உள்ள விட்டது?
தலைவர ஏதோ அனைத்து கட்சி கூட்டமா நம்மளையும் கூப்பிட்டுறியாங்க, வாங்க போவோம்.
என்னவா எது கூப்பிட்டுருக்காங்க?
சாருக்கு.
எந்த சார்? யார் யார் இல்லைன்னு போனே இருக்காரு சொல்லு.
ஐயா அது இல்லை தலைவர, சாரு.
நான் சார் தாய்யா, எதுக்கே கூப்பிட்டுருக்கேன்னு சொல்லு.
ஐயோ தலைவர்ல சாரு.
ஒன்னு தலைவர்னு சொல்லி, இல்லைன்னா சார்னு சொல்லு.
ஐயோ சார்.
யோ திருப்பி திருப்பி சார்னு சொல்லாம எதிர் கூப்பிடலான்னு சொல்லியா?
சாருக்கு தான் தலைவர.
யோ.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.